சேலம் ஜூன் ஒன்றில் the bro action sports நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான மூன்று கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் இருநூறு ரூபாய் மட்டுமே.
தொடர்ந்து சற்று முன் கிடைத்த அண்மை செய்தி ஒன்றையும் பார்த்துவிடலாம். அட்டாரி வாகா எல்லையில் மீண்டும் கொடி இறக்கும் நிகழ்வு தொடங்கி இருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜா. ராஜா வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ராஜா. அட்டாரி வாகா எல்லையில் மீண்டும் கொடியிறக்கும் நிகழ்வு தொடங்கி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம், விவரங்களை பதிவு பண்ணலாம் ரமேஷ்.
பஞ்சாப் மாநிலத்தில் இந்திய பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் நடைபெறும் மிக புகழ்பெற்ற நிகழ்வான பீட்டிங் ரீட்ரீட் என்று சொல்லப்படுகின்ற கொடியிறக்கும் நிகழ்வு இன்று முதல் மீண்டும் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டதை தொடர்ந்து இந்த பாகிஸ்தான் மீது இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. இதன் தொடர்ச்சியாக இந்திய பாகிஸ்தான் எல்லை பகுதியில் நடைபெறக்கூடிய இந்த அட்டரி வாகா எல்லையில் நடைபெறும் பீட்டிங் ரீட்ரீட் அடுத்த உத்தரவு வரும் வரை தற்காலிகமாக ரத்து செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பொதுமக்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று முதல் மீண்டும் அட்டரி வாகா எல்லையில் இந்த கொடி இறக்கும் நிகழ்வு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய தினம் ஊடகத்தினருக்கு மட்டுமே கொடியிறக்கும் நிகழ்வு அனுமதிக்கப்படும் எனவும் நாளை முதல் பொதுமக்களும் அனுமதிக்கப்படுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாபை பொறுத்தவரை அட்டரி வாகா எல்லையில் மட்டுமல்ல, அங்கு மொத்தம் மூன்று இடங்களில் இந்த பீட்டிங் ரீட்ரீட் நிகழ்வு என்பது நடைபெறும். குறிப்பாக பெரோஸ்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஹுசைன்வாலா என்கிற இடத்திலும், பாசில்கா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சடிக்கி என்ற இடத்திலும், அதே போல அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய அட்டரி வாகா, இந்த மூன்று இடங்களில் இந்த கொடியிறக்கும் நிகழ்வு நடைபெறும். இந்த மூன்று இடங்களிலும் இதுவரை இந்த நிகழ்வு ரத்து செய்யப்பட்டிருந்த நிலையில் இன்று முதல் இந்த மூன்று இடங்களிலும் கொடியிறக்கும் நிகழ்வு மீண்டும் தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பிளாக் லாயரிங் செரிமனி மீண்டும் தொடங்கினாலும் எல்லை பாதுகாப்பு படை வீரர்கள் பாகிஸ்தான் ரேஞ்சர்ஸோடு கை குலுக்குவது தற்போது ரத்து செய்யப்பட்டுள்ளது. அது அப்படியே தொடரும் எனவும், இவை தவிர இரு நாட்டு எல்லைகளிலும் இருக்கக்கூடிய கேட்டுகளை திறந்து மூடுகின்ற நிகழ்வு நடைபெறும். ஆனால் தற்போது அவை நிரந்தரமாக மூடப்பட்டிருப்பதால் கேட்டுகள் தற்போதும் திறக்கப்படாது. அந்த கொடியிறக்கும் நிகழ்வு மற்றும் அதனை தொடர்ந்து அந்த அணிவகுப்பு மட்டுமே இன்று முதல் மீண்டும் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு இன்று முதல் அட்டரி வாகா எல்லையில் அந்த பீட்டிங் ரீட்ரீட் நிகழ்வு என்பது நடைபெற உள்ளது. நாளை முதல் பொதுமக்கள் அனுமதிக்கப்படுவார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
சேலம் ஜூன் ஒன்றில் the bro action sports நடத்தும் முற்றிலும் பெண்களுக்கான மூன்று கிலோமீட்டர் வாக்கத்தான் மற்றும் ஆண் பெண் இருபாலர்களுக்கான மாரத்தான். பதிவு கட்டணம் இருநூறு ரூபாய் மட்டுமே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.